வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை நிறைய குறுநில மன்னர்கள் ஆண்டு வராங்க. இந்த 2025லுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நிறைய குறுநில மன்னர்கள் இருக்காங்க. அவங்கள தலைமையேற்று நடத்தி கொண்டு இருக்கிற பெரிய மன்னரும் இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற குறுநில மன்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆரம்ப காலத்திலே இருக்கிற மூத்த குடி திரு துரைமுருகன் அவர்கள். இவங்க வந்து வேலூர், காட்பாடி இதை குத்தகை எடுத்து நடத்திட்டு வராங்க. ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்கன்னே சொல்லலாம். ஒருத்தவர் எம்பி, ஒருத்தவர் எம்எல்ஏ. அதாவது அப்பா வந்து எம்எல்ஏவாக இருக்கார், மகன் வந்து எம்பியாக இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே வந்து மண் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஒன்று, பொதுவாக சாயில் டெஸ்ட்டுனாக்கா 100 கிராம் 200 கிராம் எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க லாரியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களும் சிறப்பாக செயல்படுறாங்க அப்படின்னே தான் வெளியில் கருத்துக்கள் நிலவுது. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிற அடுத்த மூத்த குடி யாருன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்தில் இருக்கிற திரு பொன்முடி அவர்களும் அவங்களோட புதல்வர் திரு கௌதம சிகாமணி அவர்களும் தான். இவங்களும் அப்படித்தாங்க. ஒருத்தவர் அப்பா வந்து எம்எல்ஏவாக இருக்கார், அவரோட புதல்வர் வந்து எம்பியாக இருக்கார். இவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா, பொன்முடி அவர்கள் ப்ரொஃபஸர். அதனால் அவர் வந்து சில சீரிய சமூக கருத்துக்களை சொல்லுவார். அப்படி அவர் சொன்ன சில ஹைக்கூவில் ஒன்று தான், நீங்கள் எஸ்சி தானே, அப்புறமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓசி ஓசி அப்படின்னு சொன்னார். இந்த ஹைக்கூவை அவரோட சொற்பொழிவில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ பட்டை நாபன்னு ஒரு சர்ச்சை வந்துச்சு, அது செகண்டரியாக வச்சுப்போம். அதுக்கப்புறமா இவங்களோட வரிசையில் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா KN Nehru அவர்கள். சமூக நீதியை காப்பாற்றின திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்த திரு KN Nehru அவர்கள் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு சங்கம் வச்சு ஏதோ நடத்துகிறாராம். அது என்னன்னு நான் உங்களோட இதுக்கே விட்டுருக்கேன். அப்போ திருச்சியை இன்னொருத்தர் வந்து கட்டி காத்துட்டு வராரு. அவர் சென்னையில் இருந்தாலும் பட் நேட்டிவ் வந்து திருச்சி தான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மன்னிக்கவும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பொய்யாமொழி யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஏற்கனவே டிஎம்கேவில் சில முக்கிய பொறுப்புகள் இருந்தவர். இப்போ அவரோட புதல்வர்கிட்ட அந்த பொறுப்பை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இந்த வரிசையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நான் ஜஸ்ட் படிக்கிறேன், ஏன்னா ஃபுல்லாக சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து நேரம் போதாது, நீங்களும் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிடுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன், தங்கப்பாண்டியன் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆற்காடு வீராசாமி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் இப்போ மறைஞ்சிட்டார். அவங்க புதல்வர் வந்திருக்கார் இப்போது கலாநிதி வீராசாமி, கரண்ட் எம்பி. அதுக்கப்புறமா டிஆர் பாலு யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களோட மருமகன் தான் இப்போது டிஆர்பி ராஜா. அவர் என்னவா இருக்காருன்னு உங்களுக்கே நான் விட்டுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த விழுப்புரத்தில் சொல்ல எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அவர் கள்ளக்குறிச்சியில் இருக்காருங்க கௌதம சிகாமணி. அதை ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குறுநில மன்னர்களை எல்லாருமே கையாளுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலைமையில் இருக்கிற திரு முத்துவேல் கருணாநிதி stalin அப்படின்ற பெருநில மன்னர், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்காருல்ல அவருங்க. இவருக்கு வந்து ஒரு இளவரசர் இருக்காருங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கலை இருக்குல்ல, கலை இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அவரோட அனுமதி இல்லாமல் தமிழ்நாட்டில் வெளியே வராதுங்க. அவரும் வந்து ஒரு இளவரசர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டை ரூல் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃப்யூச்சரில் இவங்களே ரூல் பண்ணணும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறாங்களா இல்லையா அப்படின்றத உங்களோட பார்வைக்கே விட்டுறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.